ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா namakkal ஆட்சியர் உமா மேடத்துக்கு. உமா மேடம், உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் பண்ண உதவி பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் உங்களை மாதிரி சில நல்ல உள்ளங்கள் இருக்கிறத நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதே மாதிரி அதை பார்க்குற வீடியோவில் பார்க்குற நண்பர்கள்லாம் அதை மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. ஆக்சிடெண்ட்டாக கீழே விழுந்தா வீடியோ எடுக்காதீங்க, சரிங்களா? வீடியோ எடுக்காம அந்த பையனோட உயிரை எப்படி காப்பாற்றணும், அதை அதே மாதிரி போலீஸுக்கு பயந்துட்டு நீங்கள் வந்து அலட்சியமாக விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு உயிரை நீங்கள் காப்பாத்துனீங்கன்னா உங்கள் தலைமுறையும் நல்லா இருக்கும். அவங்க குடும்பத்தில் அவங்க அண்ணன், தங்கச்சி, தம்பி, ஒய்ஃபு, குழந்தைங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு இழப்பு போயிரும்ல. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. வீடியோ எடுத்துட்டு எப்படியே விழுந்து கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம போகாதீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்டு போலீஸ் பிரச்சனையா வந்துருமோ என்னமோன்னு பயப்படுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பயப்படாதீங்க, சரியா? தைரியமா நின்று போ ஃபேஸ் பண்ணுங்க. அதே மாதிரி எனக்கு என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, ஒருத்தங்க ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடந்தாங்க அப்படின்னா அலட்சியமா விட்டுறாதீங்க. அவங்களுக்கு கா அவங்கள காப்பாத்துறதுக்கு என்ன உண்டோ அந்த வழியை பாருங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ தான் முக்கியமா, ஒரு உயிர் முக்கியம் இல்லை. அப்புறம் வந்துட்டு நீங்க வண்டியில போகும்போது எப்பவுமே வந்துட்டு ஒரு ஸ்டைலுக்காக அப் ஸ்டைலுக்காக ஃபாஸ்டா வண்டி ஓட்டுறது, அப்புறம் கெத்து காட்டுறதுக்காண்டி, ஒரு பொண்ணு போகுது அப்படின்னா அந்த பொண்ணு நம்மளை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஃபாஸ்டா வண்டி ஓட்டுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப தவறு. அதனால வந்து உங்க உயிருக்கே ஆபத்து. உங்க உயிருக்கு மட்டும் கிடையாது, நீங்க வண்டியில போயிட்டு இருக்கும்போது உங்க அக்கம் பக்கம் இருக்கிற மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல நீங்க இழந்ததுக்கு அப்புறம் வந்து உங்க வீட்டுல எவ்வளவு வலிய வழியில துடிப்பாங்கங்கிறது என்னால உணர முடியும். ஏன்னா எங்க குடும்பத்துல அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால சொல்றேன், தயவு செய்து யாருமே வண்டியை ஃபாஸ்டா ஓட்டாதீங்க, சரிங்களா?